கடகராசி கற்பனை சக்தியில சிறந்து விளங்கக்கூடியவங்க. எல்லாருமே அரவணைத்து பார்க்கறதுல வல்லவர்கள். ஆளுமை திறன் மிக்கவங்க. நினைச்சதை அடையக்கூடிய அளவுக்கு விடாமுயற்சி கொண்டவங்க. நினைச்சதை சாதிக்கிற வரைக்கும் கடின உழைப்பால உயர்வை அடையணும்னு நினைப்பாங்களே தவிர்த்து சோர்ந்து போக மாட்டாங்க. அதே மாதிரி எத்தனை தடைகள் வந்தாலும் அதை தாண்டி குதித்து வெற்றி இலக்கை அடையக்கூடியவங்க. இந்த கடகராசி நினைச்சது அப்படின்னாக்க அது நடக்கணும். அதாவது குருட்டு நம்பிக்கைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுனா அது கடகராசி கிட்ட தான் இருக்கும். தியாக உள்ளம், தாய் உள்ளம் எல்லாமே இருந்தாலும் தான் புடிச்ச புடிய கெட்டியா புடிச்சுப்பாங்க. அது தொட மாட்டாங்க, தொட்டா விட மாட்டாங்கன்னு சொல்லுவாங்களே, அது கடகத்திற்கு பொருத்தமா இருக்கும். நீங்க சொல்றதெல்லாம் கேக்குறப்போ இவங்களாம் ரொம்ப பெரிய ஆளா இருப்பாங்க போலவே அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்கா உண்மைதான். காசு பணம் இல்லாட்டியும் இவங்களை சுத்தி நிறைய பேர் இருப்பாங்க. இவங்க கிட்ட ஒருத்தவங்க பழகிட்டாங்க அப்படின்னாக்கா அவங்களை எப்பயும் மறக்கவே மாட்டாங்க. சொல்ல போனா இவங்க இருக்கக்கூடிய இடங்கள்ல எல்லாரும் இவங்களை சுத்தி தான் பயணம் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு உயர்ந்த உள்ளம் படைத்தவங்க, பொது நலமா யோசிப்பாங்க. இவங்கெல்லாம் கடவுள்கிட்ட வேண்டுறதுக்கு நீங்க அனுப்பிச்சு விட்டீங்க அப்படின்னா அந்த இடத்துல எந்த தெரியுமா செய்வாங்க, தெய்வமே எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும், மழை மாறி பெய்யணும், உலகமே செல்வ செழிப்போட இருக்கணும்னு நினைப்பாங்க. இந்த உலகத்துல எங்கேயாவது ஒரு மூலை ஏதாவது ஒரு கஷ்டம் நடந்ததா கூட அதுக்கு இவங்க இந்த இடத்துல வேண்டக்கூடியவங்க. இந்த ஆம்புலன்ஸ்ல கடந்து போச்சுன்னு வச்சுக்கோங்க, டக்குன்னு எடுத்து கையெடுத்து கும்பிடக்கூடியவங்க இவங்க தான் இருப்பாங்க. இவங்களால ஒருத்தன் கஷ்டப்படுறத பார்க்கவே முடியாது. இந்த அளவுக்கு உயர்ந்த குணம் படைத்த கடக ராசிக்கு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உங்க கதவை தட்ட போகுதுங்க. ராஜயோகம் காத்துட்டு இருக்கு. மறுபிறவி எடுக்க போறீங்க. எப்பா சாமி, இந்த கஷ்டம் நஷ்டம் எனக்கு வேணாண்டா, என் வாழ்க்கையே முடிஞ்சு போயிட்டு திரும்பவும் பிறந்து வந்தாவது என் வாழ்க்கை நல்லா கொஞ்சம் மாறுதா அப்படின்லாம் நம்ம வந்து வருத்தப்பட்டு பேசுவோம் இல்லையா? அப்படி ஒரு மறுபிறவி தான் ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி முதல் உங்க வாழ்க்கையில நிகழக்கூடிய அதிசயமா பார்க்க போறீங்க. ஆனா ஒரு விஷயத்த மட்டும் உசுரே போனாலே கடகராசி பண்ணக்கூடாது. அது என்ன ஏதுங்கிறத இப்ப தெளிவா பாக்கலாங்க. அதாவது நட்சத்திர மண்டலத்துல புனர்பூசம் நட்சத்திரம் நான்காம் பாதம் முதல் பூசம் நட்சத்திரம் ஆயில்யம் நட்சத்திரம் முடிய கடகராசியில வரும். இப்படிப்பட்ட ராசிக்காலுக்கு இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தினால்தான் அதிர்ஷ்டம் வரப்போகுது. அதாவது வரக்கூடிய பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி அன்னைக்கு மதியம் ஒன்று மணி நாற்பத்தி ஆறு நிமிடத்துல இருந்து குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆக போறார். குரு பகவான் வக்ரகதியில இருந்த காலகட்டத்துல கடகராசிக்கு பெருசா எந்த ஒரு நல்லதுமே நடக்கல. சோ இப்ப இவர் வக்ர நிவர்த்தி ஆகியிருக்கிறதுனால கடக ராசிக்காரங்க நிதி ஆதாயத்தை அதிகமா பெறுவீங்க. பொருளாதார நிலையில மேம்பாடு அடைவீங்க. திடீர் பண வரவு இருக்கும். உத்தியோகத்துல இருக்கவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். குடும்பத்துல வாழ்க்கை நிலை அப்படின்றது மேம்பாடு அடையும். இது உங்களுக்கு மகிழ்ச்சியும் திருப்தியையும் கொடுக்கும். அது மட்டும் இல்லாம நிறைய பண வரவு கிடைத்து வருமானம் அதிகமாகுது. ஒட்டு மொத்தமா உங்களுடைய நிலையில நல்ல உயர்வு இருக்கும். ஆண்டியாகவே இருந்தாலும் இப்ப அரசனாக வலம் வர போறீங்க. பத்து பேருக்கு உதவி செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுடைய நிலையில நல்ல உயர்வு இருக்கும். எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும்.
அதிர்ஷ்டத்துடைய முழு ஆதரவு கிடைக்குதுங்க இந்த கடகராசிக்கு. பண வரவு அதிகமாகுது, பணியிடங்களுடைய மதிப்பு மரியாதை அதிகமாகுது, ஆன்மீக பணிகள்ல நாட்டம் அதிகமாகும். கடகம் அப்படின்னாவே உண்மைக்கு புறம்பா ஒரு நாளும் வார்த்தையை கூட பயன்படுத்த மாட்டீங்க. சொல்லப்போனா பல்வேறு விதமான நன்மையான பலன்களை பெற போறீங்க. தொட்ட காரியங்கள் எல்லாமே துலங்கக்கூடிய காலகட்டம். எடுத்த வேலையை உரிய காலத்துல சிறப்பா செஞ்சு முடிச்சிருவீங்க. அதுலயும் வெற்றி அடைவீங்க. இது வரைக்கும் இழுபறியாக இருந்த அனைத்து காரியங்களும் இப்ப சிறப்பா நடந்து முடியும். வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல உங்களுடைய செயல்பாடுகளை மத்தவங்க பாராட்டுவாங்க. உங்களுடைய நண்பர்கள் மத்தியிலும் சரி, உங்களுடைய உறவுக்காரர்கள் மத்தியிலும் சரி, உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயர்றது மட்டும் இல்லாம அவர்களாலையும் உங்களுக்கு நன்மைகள் உண்டு. மேலும் வீட்டுல மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்க போகுதுங்க. குடும்பத்துல தொழில்ல முன்னேற்றத்தை அடைய போறீங்க. ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். வாழ்க்கை துணையுடைய முழு ஆதரவை பெற போறீங்க. அது மட்டும் இல்லாம சந்திர பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க எந்த ஒரு விஷயம் திட்டமிட்டு செயல்படுத்துவீங்க. உங்களுக்கு இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்திங்கிறது சுறுசுறுப்பா பணியாற்ற வைக்கிறாரு உங்களை. உங்களுடைய சேமிப்பு விஷயங்கள்ல முன்னேற்றத்தை கொடுக்கிறாரு. இந்த பேச்சுக்கள்ல பொறுமையும் நிதானமும் இருக்கும். உற்றார் உறவுக்காரங்க நண்பர்கள் மத்தியில சுமூகமான உறவு இருக்கும். உடல் உபாதைகள் நீங்குது. எதிர்பார்த்த பொறுப்புகள் எதிர்பாராத பொறுப்புகளும் புதிய பதவிகள் உங்களை தேடி வரும். அதான் சொல்ல அதிர்ஷ்டம். இதனால கூடுதல் வருமானம் கிடைக்கும். சமுதாயத்துல உங்களுடைய செல்வாக்கு உயருது. உங்களுடைய நிலையில நேர்மையான நடத்தையின் காரணமா அனைவர்கிட்டையும் பாராட்டுகளை பெறுவீங்க. உங்களுடைய விவாத திறமை அதிகமாகும். முக்கியமான விவாதங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு அதிகமா கிடைக்கும். தத்துவ ஆராய்ச்சிகளில் ஈடுபடக்கூடிய மனம் விளையும். உங்களுடைய செயல்பாடுகளை முறைப்படுத்தி வகைப்படுத்தி செயலாற்றுவீங்க. விருப்பு வெறுப்பின்றி எல்லாருக்கிட்டையும் அன்பா இருப்பீங்க. எல்லாருக்கும் உதவி செய்வீங்க. நீங்க சார்ந்துள்ள துறைகள்ல சாதனை புரிய போறீங்க. புதிய வண்டி வாகனம் வாங்கி வசதிகள் பெருகுது. மகிழ்ச்சி அதிகமாகும். உங்களுடைய தேவைகள் எல்லாமே பூர்த்தி ஆகுது. நீங்க சம்பந்தப்பட்ட கோர்ட்டு கேஸ் வழக்குகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். உங்க மீது அபாண்டமா பழி சுமத்திவங்களா தவற உணர்ந்துகிட்டு வருத்தம் தெரிவிப்பாங்க. மன்னிச்சிருமா, மன்னிச்சிருப்பா, தெரியாம தப்பு பண்ணிட்டேன், தெரியாம உன்னுடைய குணம் அறியாம அப்படி பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு தெய்வ சக்தியால உங்களை என்னைக்குமே சொல்றேங்க, கடகராசியை பொறுத்த வரைக்கும் ஒருத்தங்க உங்களை தப்பா நினைக்கிறாங்க அப்படின்னாக்கா அவங்க வருத்தப்படுவாங்கிறத நீங்க உணர்ந்திருப்பீங்க. தெய்வ பலத்தால செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களும் அது உங்களுக்கு சாதனைகளாக மாற்றி கொடுப்பாரு. குலதெய்வ பிரார்த்தனைகள் நிறைவேற்றுவீங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்கு. வெளியூருக்கு சுற்றுலா போயிட்டு வருவீங்க. இல்லத்துல திருமணம் நடக்குது. சுப நிகழ்ச்சிகள் அப்படிங்கிறது அடுத்தடுத்து நடக்கும். அரசாங்கத்துக்கிட்ட நீ எதிர்பார்த்த நல்ல செய்திகள் கிடைக்கும். புதிய செயல்பாடுகளுக்கு அஸ்திவாரம் போடுவீங்க. உறவுக்காரங்க உங்களுடைய நலன்ல அக்கறை காட்டுவாங்க. இல்லத்துல களவு போன பொருட்கள் கூட திரும்ப உங்க கைக்கு வந்து சேரும். சமுதாயத்துல உயர்ந்தவருடைய, அதாவது விஐபியுடைய நட்பு கிடைக்கும். அது உங்களுக்கு வந்து ஒரு உந்து சக்தியாக செயல்பட போகுது. உங்களுடைய செயல்பாடுகள்ல இருந்த இடையூறுகள் சுலபமா விலகி உங்களுடைய வேலை அப்படிங்கிறது ஈஸியா நடந்து முடியும். விரும்பி இடத்துக்கு இடமாற்றம் கிடைக்கும். குடும்பத்தை விட்டு பிரிந்து போனவங்க கூட மீண்டும் குடும்பத்துல வந்து சேருவீங்க. உறுதியின்றி செயல்பட்ட நீங்க இனி நிரந்தரமா ஒரு பிடிப்போட மல மலன்னு உயர போறீங்க.
சில அனாவசியமான செயல்பாடுகளால கையில இருந்த பொருளை இழந்த நீங்க இனி கைப்பொருட்களுடைய நிலை உயர்வை அடைய போகுது. உடன்பிறப்புகள் வழியில உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் எல்லாமே விலக போகுது. ஆனா தலைப்பு ஒண்ணு சொல்லியிருந்தேன் இல்லையா, இந்த விஷயத்தை மட்டும் கடகம் செய்யவே கூடாது. யாருக்கும் உதவிங்கிற பேர்ல போய் நின்னீங்க அப்படின்னாக்கா உங்க தலை மாட்டிக்கும். கூட பிறந்தவங்களாவே இருந்தாலும் சரி, அவங்களுக்கு ஒரு பிரச்சனை சிக்கல்னு ஏதாவது உங்ககிட்ட வருது அப்படின்னா நீங்க தான் பாசத்துல பொங்கி போவீங்கல்ல, அவங்க மேலே தப்பு இருக்கும். கண்மூடித்தனமா நீங்க வந்து அங்க தேவையில்லாத உணர்ச்சி வசப்பட்டு பேசி அது உங்களுக்கு சிக்கல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால யாராவது ஒரு சண்டை சச்சரவு வர்றாங்க அப்படின்னாவே அதுல இருந்து கொஞ்சம் விலகி இருங்க. ஓகேவா? சொல்லப்போனா வரக்கூடிய அதிர்ஷ்ட வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிட்டு ஜம்முன்னு பயணம் பண்ணுங்க. நீங்க கஷ்டத்துல இருந்தப்பெல்லாம் யாருங்க வந்து உதவி செஞ்சா அதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி இத்தனை நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே இப்ப தன்னால விலகி ஓடும். தன்னம்பிக்கை, தைரியம், விடாமுயற்சி எல்லாமே அதிகமாகும். சும்மாவே நாங்க அப்படி இப்பெல்லாம் எப்படி எப்படி அப்படிங்கிற மாதிரி கடகராசிக்காரங்க எப்பவுமே தைரியசாலிங்க. இப்ப அதுக்கெல்லாம் வந்துட்டு இன்னும் முறுக்கேத்துன மாதிரி ஒரு சாதகமான காலகட்டம் இது. உத்தியோக பணிகளை இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய முன்னேற்றத்துக்கு தடையாக இருந்த விஷயங்கள் எல்லாமே இப்ப விலக போகுது. அதை கண்டுபிடிச்சி களை எடுத்துருவீங்க. வேலை பளு அதிகமாகும். இருந்தாலும் அதுதான் உங்களுக்கு சிறப்பான நல்ல பெயரை வாங்கி கொடுக்கும். எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். உங்களுடைய ஒவ்வொரு கோரிக்கைகளும் இப்போ ஒவ்வொன்றா நிறைவேறும். மதிப்பு மரியாதை உயரும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் திட்டமிட்ட வேலைகள்ல கடுமையா உழைப்பீங்க. கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தாலும் உங்களுடைய செயல்பாடுகள் இறுதியில உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்திடும். நண்பர்கள் கிட்ட, கூட்டாளி கிட்ட நீ எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். ஆனா கடகராசியை பொறுத்த வரைக்கும் யாரையுமே எப்பவுமே முழுசா நம்ப கூடாதுங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் நீங்க வந்து பார்த்து சூதானமா தான் இருக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு கீழே வேலை செய்யறாங்க இல்லையா, அவங்கள அனுசரிச்சு நடந்துக்கோங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் உங்க அந்தஸ்துல ஒரு குறையும் இருக்காது. தொண்டர்கள் மத்தியில உங்களுக்கு கோப தாபங்களை கொஞ்சம் குறைச்சுக்கோங்க. பேச்சுக்களை கண்ணியம் இருக்கும். கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். அதே சமயம் எதிர்பார்த்த புகழும் பாராட்டுகளும் கிடைக்கும். பொறுமையுடன் செயல்பட்டீங்க அப்படின்னாக்கா எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு பக்கமே வராது. போக போக உங்களுக்கு எல்லா விதங்களும் சாதகமான நிலை மட்டுமே இருக்க போகுது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் புத்தாடைகளை வாங்குவீங்க. ஆடை அணிகலன்களை வாங்கி சந்தோஷப்பட போறீங்க. கணவர்கிட்ட எதிர்பார்த்த ஆதரவு கிடைக்கும். பணவரவுக்கு எந்த ஒரு குறையும் இருக்காது. பிள்ளைகளாலையும் குடும்பத்துல மகிழ்ச்சி நிறையுங்க. மாணவ மணிகளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முனைப்புடன் செயல்பட்டு நல்ல மதிப்பெண்களை பெறுவீங்க. திட்டமிட்ட வேலைகளை பதட்டப்படாம ஈடுபட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய முயற்சிகளுக்கு டீச்சர்ஸுடைய ஆதரவு அதிகமா கிடைக்குங்க. பாராட்டு உண்டு உண்டு. உங்களை பொறுத்த வரைக்கும் பொதுப்படியா பரிகாரம்னு சொன்னோம்னா அம்மன் வழிபாடு எல்லா துன்பங்களையும் போக்கி கொடுக்கும். எதிர்பார்த்த காரியங்கள்ல வெற்றி கிடைக்கும். குறிப்பா அனுதினமும் வழிபாடு செய்யலாம். சிறப்பான விஷயம் தான். முடியாத பட்சத்துல செவ்வாய் வெள்ளிக்கிழமையில கட்டாயம் அம்மன் வழிபாடு செஞ்சுதாகணும். சிறப்பு பரிகாரமா கேட்டீங்கன்னா வேப்பிலைய அருகில் இருக்கக்கூடிய புற்று அம்மன் கோயில்களுக்கு அர்ப்பணித்து அர்ச்சனை செய்து வணங்குவது ரொம்ப நல்லது. அதே மாதிரி அனுதினமும் நீங்க சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன தெரியுமா? ஓம் ஸ்ரீ கற்பாயை நம. இந்த மந்திரத்தை அனுதினமும் ஆறு முறை சொல்லணுங்க. அதிர்ஷ்டம் உண்டாகும். அதே மாதிரி உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் இரண்டு, மூன்று, ஏழு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான ஓரைகள்னு பார்த்தோம்னாக்கா சந்திர ஓரை, சுக்கிர ஓரை, குரு ஓரை. அதே மாதிரி அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசைகள்னு பார்த்தோம்னாக்கா மேற்கு, தெற்கு. அதே மாதிரி உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள்னு பார்த்தோம்னா திங்கள், வியாழன், வெள்ளி.
சோ இப்போ வரைக்கும் பார்த்தது நம்மளுடைய கடகராசிக்கான குரு வக்ர நிவர்த்தியினால நடக்கூடிய நல்ல பலன்கள், பொது பலன்களை பார்த்திருக்கோம். இப்ப நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். கடகம் ராசி புனர்பூசம் நட்சத்திரம் நான்காம் பாதம். உங்களுக்கு குருவை நட்சத்திரத்துக்கு அதிபதியாக கொண்டிருந்தாலும் ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு புதன் பகவான் ராசிநாதன், நான்காம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு மட்டும் சந்திர பகவான் ராசிநாதனாக வரார். உங்களுக்கு இவரால எல்லா வேலையுமே சுலபமா முடிஞ்சு வரும். குறிப்பா குரு பகவான் உங்களுக்கு யோகத்தை அள்ளி கொடுக்கிறார். அடுத்தடுத்து மத்தவங்களுக்கு உதவி செய்தே பழக்கப்பட்ட உங்களுக்கு உதவிகள் அப்படிங்கிறது தேடி வருது. எதிர்பார்த்த நல்ல தகவல் கிடைக்கும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வருவதால ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். திருமண வயதிற்கு நல்ல வரன் தேடி வரும். அதுவே பிரிந்து போன கணவன் மனைவி உறவு கூட இப்போ வந்து ஒன்றிணைந்து சிறப்பா வாழ போறீங்க. இவங்க உங்களுக்கு சாதகமான இந்த நேரத்துல சனியோட சஞ்சாரம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னா, தொழில முன்னேற்றத்தை கொடுக்கிறாரு, எதிர்பார்த்த வருமானம் வருது, அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயருது. மேலும் பணியாட்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் கௌரவத்துக்கு ஒரு குறைச்சலும் இருக்காது. அடுத்ததா இந்த குருவுடைய ஆதரவின் காலத்துல ராகுவும் கேதுவும் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, தொழில்ல அக்கறை அதிகமாகும். பணியிடங்கள்ல உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் விலகுது. வேலையை விட்டு போயிடலாமா நினைச்சவங்க கூட அந்த வேலையை சிறப்பா செய்யறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பு ஏற்படும். அதே மாதிரி கேதுவினால உங்களுக்கு முன்னேற்றம் மட்டுமே இருக்குதுங்க. உடல்நிலையும் சீராகுது. இவங்களை தொடர்ந்து குருவுடைய சாதகமான நாட்கள்ல சூரிய பகவானோட சஞ்சாரம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னா, முன்னேற்றத்தை கொடுக்கிறார். தொழில் இந்த தடைகளை நீக்கி வைக்கிறார். உடல் பாதிப்புகளை நீக்கி வைக்கிறார். அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்புகளை கொடுக்கிறார். பணியாளர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்குது. அடுத்து பொதுப்படியா பார்த்தோம்னாக்கா இந்த குருவுடைய சஞ்சார நிலை அப்படிங்கிறது சங்கடங்கள்ல இருந்து விடுதலை, நினைச்சதை நினைச்சபடியே நடத்தி முடிக்கக்கூடிய சூழ்நிலை, குடும்பத்துல இந்த நெருக்கடிகள் தீருது. இது சொந்தமா தொழில் செய்யறவங்களுக்கு ஆண்களோ பெண்களோ, சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ, தொழில கவனம் செலுத்துவீங்க. புதிய முதலீடு, கடன் வாங்குறது இந்த விஷயத்தை தவிர்த்துட்டு மத்தபடி தொழில சீரும் சிறப்புமா நடத்துவீங்க. தொழிலையும் நல்ல வளர்ச்சி இருக்கும், லாபம் ஏற்படுங்க. அடுத்து பணியாட்களை பொறுத்த வரைக்கும் ஆண்களோ பெண்களோ இல்ல ஒருத்தருக்கு கை நீட்டி சம்பளம் வாங்கக்கூடிய கூலி வேலை செய்தாலும் சரி, அதிர்ஷ்ட வாய்ப்பு உண்டுங்க. உங்க திறமைக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். முதலாளி கிட்ட உங்களுக்கு பாராட்டுகள் உண்டு. முதலாளிகளாம் உங்களுடைய வேலை எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறத உணர்ந்துப்பாங்க. உழைப்புக்கு உரிய ஊதியம் கிடைக்கும். விரும்பி இடத்துக்கு இடமாற்றம் கிடைக்கும். உங்ககிட்ட இருந்து பறி போன சலுகைகள் கூட இப்ப திரும்ப கிடைக்கும். அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் குருவுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது உங்களுடைய நிலையில உயர்வை கொடுக்குது. வாழ்க்கை துணையுடைய முழு ஆதரவு கிடைக்குது. பணியிடங்கள்ல நீங்க எதிர்பார்த்த எல்லா விஷயங்களும் இப்ப நடக்கும். பொன் பொருள் சேருது. அடுத்து கல்வி நிலையை பொறுத்தவரைக்கும் கல்வியின் மீது ஆர்வம் அதிகமாகும். பொது தேர்வு, போட்டித் தேர்வுகள்ல முடிவுகள் அப்படிங்கிறது உங்க கனவை நனவாக்கி கொடுக்கும். விரும்பி கல்லூரி பாடப்பிரிவுல சேருவீங்க. அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் வாகன பயணங்கள் போது மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. மத்தபடி இடுப்பு வலி, மூட்டு வலி, தொற்று நோய், சுவாச பிரச்சனை எல்லா விதமான சங்கடங்கள் தான் இப்ப வந்து சிகிச்சையின் காரணமா முழுசா குணம் அடைஞ்சிருவீங்க. அடுத்து குடும்பத்தை பொறுத்தவரைக்கும் கணவன் மனைவிக்கிட்டே ஒற்றுமை அதிகமாகும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வருது. சிலர் வந்து புதுசா வீடு கட்டி குடியேறுவீங்க.
குடும்ப வாழ்க்கையே பிள்ளைகள் மூலம் உங்களுடைய நிலையில நல்ல முன்னேற்றம் இருக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் சனிக்கிழமைகள் தோறும் சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகுது. அதே மாதிரி உடல் ஊனமுற்றவர்களுக்கு அவனுடைய வாழ்வாதாரத்துக்கு சிறிதளவாவது உதவி செய்யுங்க. அது உங்களுடைய வாழ்க்கைக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். நிலைத்த சந்தோஷத்தையும் நிலையான செல்வ செழிப்பையும் ஏற்படுத்துங்க. அடுத்ததான் பூசம் நட்சத்திரம். குருவுடைய இந்த வக்ர நிவர்த்தி காலம் அப்படின்றது உங்களுக்கு அதிர்ஷ்டமான காலம்னு சொல்லி முடிக்கலாம். சனியை நட்சத்திரத்துக்கு அதிபதியாகும், சந்திரனை ராசி நாதனாகவும் கொண்ட நீங்க தர்ம நியாயத்துக்கு கட்டுப்பட்டவங்களா இருப்பீங்க. இது வரைக்கும் உங்க வாழ்க்கையில இந்த நெருக்கடிகளை எல்லாத்தையுமே குரு பகவான் விலக்கி வைக்கிறார். அதிர்ஷ்டமான பலன்களை மட்டுமே கொடுக்க போறார். நினைச்சது நிறைவேறும், மதிப்பு மரியாதை உயரும், இழந்ததெல்லாமே மீன் திரும்ப மீட்டுடுவீங்க. தடைப்பட்ட முயற்சிகள்ல வெற்றி உண்டாகும், பணவரவு அதிகமா கிடைக்கும், சொத்து சேருங்க. அது மட்டும் இல்லாம வாழ்க்கையே வளமா மாறுது. முயற்சிகள்ல லாபம், பூர்வீக சொத்து பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்கும், அதிர்ஷ்டம் தேடி வரும், சில குழந்தை பாக்கியம் ஏற்படும், திருமண வயதுல இருக்கவங்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். பிரிந்த தம்பதிகள் கூட இப்ப ஒண்ணு சேருவீங்க. தொழில்ல வருமானம் உயருதுங்க. இந்த குருவுடைய சாதகமான காலத்துல சனி பகவானோட சஞ்சாரம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னா, உடல் பாதிப்புகள் விலகுது. கூலி வேலை செய்றீங்க, தனியார் துறை, அரசாங்கத்துறை, யாராக இருந்தாலும் சரி, மற்றும் அரசியல்வாதிகளுக்கும் சரி, கௌரவத்துக்கு ஒரு குறையும் இருக்காது. விரும்பிடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். உங்கள் செயல்பாடுகள் இந்த தடைகள் விலகுது. வெளியூர்ல வாழக்கூடிய நிலை மாறி சொந்த ஊருக்கு வந்து செட்டில் ஆகுவீங்க. விபத்தால பாதிக்கப்பட்ட நீங்க கூட இப்போ வந்து உடல் ஆரோக்கியம் மேம்பட்டு நிக்க போறீங்க. எதை தொட்டாலும் சரி முன்னேற்றம் உண்டு. துணிச்சலா செயல்பட்டு வெற்றி அடைய போறீங்க. வருமானம் அதிகமாகுது. வெளிநாட்டு முயற்சிகள் ஆதாயத்தை ஏற்படுத்தும். சனி பகவானும் ராகு கேதுமே உங்களுக்கு சாதகமா தான் நிக்கிறாங்க. இவர்களை தொடர்ந்து இந்த குருவுடைய சாதகமான காலகட்டத்தில் சூரிய பகவானோட சஞ்சாரம் உங்களுக்கு எப்படி சாதகமா இருக்குன்னா, வாழ்க்கையில முன்னேற்றம், பணியாட்களுக்கு செல்வாக்குல உயர்வு, வேலை தருவங்களுக்கும் தகுதிக்கேற்ற நல்ல வேலை கிடைக்குது, அரசியல்வாதிகளுக்கும் செல்வாக்கு உயருது, வழக்கல்ல உங்களுக்கு வெற்றி கிடைக்குது, அரசு வழிகள்ல எல்லா விதமான ஆதாயங்களும் கிடைக்குது. இது பொதுப்படியா சொன்னோம்னாக்கா குருவுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது தொழில் பணிகள்ல அனுகூலமான பலன், சொத்து சேருது, குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகுது, திருமண வயதுல நல்ல வரன் தேடி வருது, அதிர்ஷ்ட வாய்ப்பு உங்க கதவை தட்டுதுங்க. அடுத்து தொழில் ரீதியா தொழில முன்னேற்றம் உண்டு. ஏற்றுமதி, இறக்குமதி, டிரான்ஸ்போர்ட், மருத்துவ துறைகள்ல செழிப்படைய போறீங்க. மருத்துவர்கள், வழக்கறிஞர்கள், கலைஞர்களுக்கெல்லாம் முன்னேற்றம் உண்டு. தடைப்பட்ட பணம் உங்க கைக்கு வந்து சேரும். சோ தொழில்ல ஆண்களோ பெண்களோ, சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல வளர்ச்சி இருக்கும். அடுத்து பணியாட்களை பொறுத்த வரைக்கும் தனியார் துறை, அரசாங்கத்துறை, இல்ல ஒருத்தருக்கு கை நீட்டி சம்பளம் வாங்கக்கூடிய கூலி வேலை செய்தாலும் சரி, உடைய பணிகள்ல இருந்த நெருக்கடி பிரச்சனை எல்லாத்துக்கும் ஒரு முடிவு வருது. திறமைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். எதிர்பார்த்த பொறுப்பும் ஊதிய உயர்வும் உண்டாகுது. கடந்த காலத்துல உங்க வாழ்க்கையில ஏற்பட்ட பிரச்சனைகள் கூட இப்ப முடிவு கிடைக்குதுங்க. எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்குது, சலுகைகள் கிடைக்குது. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறும். குடும்பத்துல இருந்த சங்கடங்கள் விலகுது. திருமண வயதுல இருக்கக்கூடிய பெண்களுக்கு நல்ல வரன் தேடி வரும்.
ஆல்ரெடி திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேரு கிடைக்கும். வாழ்க்கை துணையுடைய முழு ஆதரவு அதிகமா கிடைக்குது. பணியிடங்களில் நீ எதிர்பார்த்த உயர்வு சலுகைகள் கிடைக்குது. சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறுது. பொன் பொருள் சேருதுங்க. சொத்து சேர்க்கை உங்க பேர்ல கிடைக்கும். அடுத்து கல்வி நிலையை பொறுத்தவரைக்கும் கல்வியின் மீது ஆர்வம் கூடும். மேற்படிப்பு முயற்சிகள் வெற்றியாக மாறுது. விரும்பிய பாடப்பிரிவு, விரும்பிய கல்லூரிகள்ல இடம் கிடைக்கும். சில வெளி மாநிலம் வெளிநாட்டுக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க. அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் இனம் புரியாத நோய்கள், பாரம்பரிய நோய், தொற்று நோய், விபத்தால பாதிப்பு, இந்த மாதிரியான எல்லா விதமான ஆரோக்கிய குறைபாடுகளும் மருத்துவ சிகிச்சைனால இப்போ கட்டுப்பாட்டுக்குள்ள வருது. உடல் ஆரோக்கியம் சீராகுது. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் லாப குருவினால குடும்பத்துல முன்னேற்றம் உண்டாகுது. சில புதுசா வீடு கட்டி குடியேறுவீங்க. குடும்ப உறவுகள்ல ஒற்றுமை ஏற்படுது. தம்பதிகளுக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுக்கு ஒரு முடிவு கிடைக்குது. ஒற்றுமை பலப்படுது. பிரிந்து போன கணவன் மனைவி உறவு கூட இப்போ ஒன்றிணைந்து வாழ போறீங்க. எதிர்பார்த்த பணம் கைக்கு வருது. வீடு வாங்குறீங்க, மனை வாங்குறீங்க, நிலம் வாங்குறீங்க, வண்டி வாகனம் வாங்கி வசதிகள் பெருகுது. குடும்ப சூழ்நிலை ரொம்ப சிறப்பா இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் தினமும் நந்தீஸ்வரரை வழிபாடு செய்ய வாழ்க்கை வளமா மாறும். நிலைத்த சந்தோஷமும் நிலையான செல்வ செழிப்பும் உண்டாகுதுங்க. அடுத்து ஆயில்யம் நட்சத்திரம். நல்ல காலம் வந்துருச்சுங்க. குரு பகவான் உங்களுக்கு பக்கத்துல உட்கார்ந்துகிட்டு உங்களுக்கு நல்லதை மட்டுமே செஞ்சு கொடுக்குறாரு. புதனை நட்சத்திரத்துக்கு அதிபதியாகவும் சந்திரனை ராசிநாதனும் கொண்ட உங்களுக்கு அறிவாற்றல், சாதுரியம், நிர்வாக திறமை எல்லாமே அதிகமா இருக்கும். ஆனா அது இருந்தும் இத்தனை நாள் சங்கடம், அவமானத்தை மட்டுமே நீங்க சந்திச்சுட்டு வந்திருப்பீங்க. ஆனா இனி யோகமான காலம். நினைச்சது நடக்கும். வேலை தரவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு அமையும். பணியாட்களுக்கு புதிய பொறுப்புகள் வரும். பதவி உயர்வு உண்டாகுது. பணவரவு அதிகமாகுது. வண்டி வாகனம் வாங்கி வசதிகள் பெருகுது. செல்வாக்கு அதிகமாகுது. சிம்பிளா சொல்லணும்னாக்கா உங்களுடைய வாழ்க்கை வளமா மாறுது. புத்திசாலித்தனம் வெளிப்படும். பூர்வீக சொத்துக்கள் இருந்த வில்லங்கம் நீங்குது. பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்குமே ஒரு முடிவு கிடைக்குது. திருமண வயதுல இருக்கிறவங்களுக்கு நல்ல வரன் அமையும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுது. பிரிந்து போன தம்பதிகள் கூட இப்ப ஒன்றிணைந்து நல்லபடியா ஒத்துமையா வாழ போறீங்க. தொழில் இருந்த பிரச்சனைகள் நீங்குது. வருமானம் உயருது. இது மட்டும் இல்லாம இவர் உங்களுக்கு சாதகமா இருக்கக்கூடிய இந்த நேரத்தை சனி பகவானோட சஞ்சாரம் எப்படி இருக்குன்னா உழைப்பு அதிகமாகும், அதற்கேற்ற உயர்வும் இருக்கும். எதிர்பார்த்த பண வரவு இருக்கும். உடல் பாதிப்புகள் விலகுது. பணியாளர்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் கௌரவத்திற்கும் ஒரு குறையும் இருக்காது. விரும்பிடத்துக்கு இடமாற்றம் கிடைக்கும். தடை தாமதங்கள் எல்லாமே விலகி செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே சட்டுன்னு முடியுங்க. இவரை தொடர்ந்து குருவுடைய ஆதரவான காலகட்டத்துல ராகுவும் கேது உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கொடுக்குறாங்கன்னா, ராகுவால உங்க முயற்சிகள் எல்லாமே நிறைவேறும். ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு லாப நிலை தாங்க இருக்கு. நீங்க எதிர்பார்த்த முன்னேற்றத்தை அடைய வைக்கிறார். துணிச்சலாக செயல்பட்டு நினைச்சதை சாதிப்பீங்க. தன்னம்பிக்கையும் அதிகமாகும். இவர்களை தொடர்ந்து சூரிய பகவானோட சஞ்சாரம் குருவுடைய ஆதரவு காலத்துல எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுது. நெருக்கடிகள் நீங்குது. தொழில் வேலையில ஏற்படும் தடைகள் விலகுது. முன்னேற்றம் உண்டாகுது. பணியாட்களை பொறுத்தவரைக்கும் செல்வாக்கோட வலம் வர போறீங்க. அரசியல்வாதிகளுக்கும் செல்வாக்கு உயருது. வழக்கு கோர்ட்டு கேஸ் வழக்குல உங்களுக்கு சாதகமான வெற்றி உண்டாகுது. இதை தொடர்ந்து பொதுவா பார்த்தோம்னா குருடைய சஞ்சார நிலை அப்படிங்கிறது உங்களுடைய நிலையில முன்னேற்றம், தொழில முன்னேற்றம், பணிகள்ல உயர்வு, நினைச்சதை செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் உண்டாகுது.
சொத்து சேர்க்கை உண்டாகுது. குடும்பத்துல நெருக்கடிகள் நீங்குது. திருமண வயதுல இருக்கிற நல்ல வரன் தேடி வரும். இதே தொழில் ரீதியா பார்த்தோம்னாக்கா ஆண்களோ பெண்களோ சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ சுய தொழில் செய்யறவங்களுக்கு இந்த காலகட்டம் முன்னேற்றமான காலகட்டம். உற்பத்தியில இருந்த தடைகள் விலகுது, விற்பனை உயருது, ஊழியர்களை பொறுத்த வரைக்கும் ஒத்துழைப்பு அதிகமாகுது. சில வந்து புதுசா தொழில் தொடங்குவீங்க, அதற்கான அரசு அனுமதி கிடைக்கும். அடுத்து பணியாட்களை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ இல்ல ஒருத்தருக்கு கை நீட்டி சம்பளம் வாங்கக்கூடிய கூலி வேலை செய்தாலும் சரி, உழைப்புக்கேற்ற ஊதியம் இருக்கும். பணியிடங்கள்ல உங்களுக்கு இருந்த நெருக்கடி பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்கும். எதிர்பார்த்த ஊதிய உயர்வு கிடைக்கும். பணியாட்களுக்கு கடந்த கால பிரச்சனைகள் எல்லாமே இப்ப மறைய போகுது. கோர்ட்டு கேஸ் வழக்குகள் கூட உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். நீங்க எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வருங்க. பொருளாதாரத்துல உயர்வு இருக்கு. குடும்பத்துல இருந்த சங்கடங்கள் விலகுது. திருமண வயதில் கூடிய பெண்மணிகளுக்கு நல்ல வரன் அமையும். குழந்தைக்காக இயங்கியவர்களுக்கு உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும். வாழ்க்கை துணையுடைய முழு ஆதரவு கிடைக்குது. குடும்பத்திலையும் அடுத்தடுத்த சுப நிகழ்ச்சிகள் உங்களுடைய தலைமையில நடக்க போகுதுங்க. அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை அதிகமாகும். தேர்வு முடிவுகள் நீங்க எதிர்பார்த்தபடியே வரும். மேற்படிப்பு முயற்சிகள் வெற்றியாக மாறும். விரும்பிய பாடப்பிரிவுகள்ல விருப்பப்பட்ட கல்லூரிகள்ல இடம் கிடைக்கும். அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் பரம்பரை நோய், தொற்று நோய், நரம்பு கோளாறு, வீசிங், ஒவ்வாமை, விபத்து ஏதாவது ஒரு வகையில பிரச்சனையை மட்டுமே சந்திச்சு வந்த நீங்க இனி மருத்துவ செலவுகள் கட்டுக்குள்ள வருது. உடல் ஆரோக்கியம் சீராகுது. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் பணவரவு அதிகமாகும். குடும்ப உறவுகள்ல ஒற்றுமை அதிகமாகும். தம்பதிகளுக்கிடையே இருந்து வந்த பிரச்சனைக்கு முடிவு வருது. பிரிந்து போன தம்பதிகள் கூட மீண்டும் ஒன்றிணைந்து வாழ போறீங்க. வீடு வாங்குவீங்க, மனை வாங்குவீங்க, நிலம் வாங்குவீங்க, வண்டி வாகனம் வாங்கி வசதிகள் பெருகுதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் திருப்பதி ஏழுமலையானை அனுதினமும் வழிபாடு செய்ய அதிர்ஷ்டம் தேடி வரும். நிலைத்த செல்வம் செல்வாக்கு கிடைக்க போகுதுங்க. சோ இப்போ வரைக்கும் பார்த்தா பொது பலன்களும் சரி, நட்சத்திர பலன்களும் சரி, பரிகாரமும் சரி, கடக ராசிக்கு குரு பகவானுடைய வக்கர நிவர்த்திங்கிறது மறு ஜென்மம் மட்டும் இல்லைங்க, நல்ல உயர்வையும் கொடுத்திருக்கு. வாழ்த்துக்கள்.